இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தோசை ரெசிபி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட் டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ரொம்ப ஈஸியாக இந்த தோசை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தோசையும் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி ரெசிபியும் வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி ரெசிபி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதே ஸ்பூனால் 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு ரெண்டுமே நல்லா செவந்து வந்துருச்சு. கருகிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து 6 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் தான் எடுத்திருக்கேன். சின்னதாக புளித்துண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இது கூட 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் தக்காளி நல்லா வதங்கி வரணும். பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு தக்காளி உள்ள அந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வதங்கி வந்துருச்சு. இது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சட்னி நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா லைட் கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்படாது, இதுவே போதுமானது. இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதை தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா எல்லா வகையான டிஃபனுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, வடைக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம். அதே போல் ஊத்தப்பத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், ரவை தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 1/2 கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா பொறுமையாக விஸ்க வச்சோ இல்லை கரண்டியை வச்சோ இல்லை கைகளாலேயோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. திக்கான கன்சிஸ்டன்சியில் கரைச்சிக்கோங்க. விஸ்க வச்சு கரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கரைச்சிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்களும் கரைச்சிக்கோங்க.
இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. இந்த ரவை நல்லா ஊறி வரட்டும். அதுக்காக தான் 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு கொடுக்குறோம். இப்போ ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் முள்ளங்கியை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். மாவு ஓரத்தில் இருக்கட்டும். இங்கே வந்து பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு முள்ளங்கி துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. அதாவது முள்ளங்கி வேகணும்னு அவசியம் இல்லை, அந்த முள்ளங்கியில் உள்ள ஈரப்பதம் மட்டும் நமக்கு ட்ரை ஆனால் போதும். ஒரு நிமிஷம் வதக்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கியில் உள்ள அந்த ஈரத்தன்மை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த முள்ளங்கிக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கலந்து விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம மாவில் சேர்க்கணும். அதனால் நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இங்கே நல்லா ஊறிடுச்சு. நான் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். ரவை நல்லா ஊறுனா அந்த தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிடும், கட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா மேற்கொண்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா அதுவே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு பொடியாக நறுக்கின தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் முள்ளங்கி, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் முள்ளங்கிக்கு பதிலாக சுரக்காய் சேர்த்துக்கலாம், முட்டைகோஸும் சேர்த்துக்கலாம், அல்லது உருளைக்கிழங்கு, கேரட் அந்த மாதிரி வெஜிடபிளும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த வெஜிடபிள் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை ஒரு 1/4 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம காயிலையும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால மாவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் மிளகாய்த்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. அதாவது இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ முள்ளங்கி வதக்கினா அதே பேனை நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ப்ரெஷ் இருந்தால் நீங்கள் அதை கூட தேய்ச்சிக்கலாம். இல்லை நான்ஸ்டிக் பேன் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக தோசை தவாவிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், அதுலேயும் நல்லா வரும். இப்போ மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். மாவு வந்து 2 குழிக்கரண்டி நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. இது வந்து திக்காகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் மீடியமாக இதை திரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் திரட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். மூடி சேர்த்து குக் பண்ணலாம், மூடி இல்லாமலும் குக் பண்ணலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வேகட்டும். குறைஞ்சது 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஆகும், நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மேலே எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு எண்ணெய் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணும்போது எண்ணெய் தேவைப்படாது. உங்களுக்கு எண்ணெய் யூஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த ரெசிப்பியில் வந்து அவல் சேர்த்து கூட பண்ணலாம். வெள்ளை அவல், சிவப்பு அவல், எந்த அவல் வேணாலும் ஊற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சி இந்த மாவோடு சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது தோசை ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த தோசையை சாப்பிடும்போது முள்ளங்கி ஃப்ளேவர் மாதிரியே தெரியாதுங்க. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே அந்த காய்கறிகளோடு மென்று சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். மறந்துடாமல் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறந்துடாமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்று ஒவ்வொரு சுவையில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.